டிக்டாக்ல வந்து எழுத்து இல்லாமல் அல்லது வாட்டர் மார்க் இல்லாமல் ஒரு வீடியோ, நமக்கு பிடிச்ச வீடியோ ஒன்று நம்ம ஐடியில் அப்லோட் பண்ண போனோம்னா டவுன்லோட் செய்வோம். டவுன்லோட் பண்ணும்போது இப்படி எழுத்தோடு தான் வரும். அது இல்லாமல் இப்படி டவுன்லோட் பண்ணுறது இதுக்குன்னு சொல்லி டிக்டாக்லேயே ஒரு செட்டிங் இருக்குது. ஆனால் டிக்டாக்குள்ள அடிப்படையாக வந்தவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு ஈஸியாக உங்களோட ஃபோனில் இருக்க குரோம் அல்லாத ஏதாவது இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோர் ஏதாவது ஒரு வெப் ப்ரௌசரில் போயிட்டு டிக்டாக் டவுன்லோட் அல்லது TikTok Video Download சர்ச் பண்ணிங்கன்னு சொன்னால், அதை தான் வீடியோ உள்ள சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தெரியலன்னா போயிட்டு பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கு பிறகு அந்த லிங்கை கொண்டு போய் எப்படி அதை டவுன்லோட்ஸ் பண்ணி எடுக்கிறது எழுத்து இல்லாமல்னு சொல்லி தான் காட்டி தந்திருக்கேன். இது தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க ஈஸியாக இலகுவாக ஏதோ ஒரு வழியை பயன்படுத்தி டவுன்லோட் பண்ணி கொள்வாங்க. அப்படியானவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை இக்னோர் பண்ணிவிட்டு 4 பேருக்கு உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லிக் கொடுங்க. தெரியாதவங்க வீடியோ போயிட்டு உள்ள முழுமையாக பாருங்கள். பார்த்த பிறகு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களோட நண்பர்கள் யாராவது இப்படி எப்படி இந்த எழுத்து இல்லாமல் டவுன்லோட் பண்ணுறேன்னு சொல்லி கேட்டால் அல்லது தெரியாமல் இருக்காங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஸோ இப்போ போங்க வீடியோ பாருங்கள். வீடியோவில் வந்து நான் ஏற்கனவே அந்த ஃபோட்டோவில் காட்டின மாதிரி பெயர் விழாமல் அந்த வீடியோ எப்படி டவுன்லோட் பண்ணுறது, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் இன்னும் டிக்டாக்ல இது தெரியாமல் இருக்கிறீங்களா, உங்களுக்கு தான் இந்த வீடியோ பார்த்து நீங்களும் அதே மாதிரி இனிமேல் பெயர் இல்லாமல் வீடியோக்களை டவுன்லோட் பண்ணிக்கொள்ளாமல் எப்படி நார்மலாக இந்த அம்புக்குறியை கிளிக் பண்ணுங்கள். இதில் பாருங்கள் கொப்பி லிங்க்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது பாருங்கள். இதில் அதை கிளிக் பண்ணுங்கள். உங்களோட லிங்க் வந்து கொப்பி ஆயிரும். அதுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் உங்களோட மொபைலில் வந்து க்ரோம் இருக்கும் அல்லது ஏதாவது ஒரு வெப் ப்ரௌசரில் போயிட்டு நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் டிக்டாக் டவுன்லோடுன்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். இல்லாட்டி TikTok Video Download ன்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். எதை நீங்கள் டைப் பண்ணாலும் ஃபஸ்ட்டுக்கு உங்களுக்கு ஒரு லிங்க் வரும். இதே மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆப்ஷன்ஸ் தெரியும். நார்மலாக இங்கே பாருங்கள், இதில் ரெண்டு இதில் பாருங்கள் சினாப்டிக்டன் இருக்குது. எதுலையும் நீங்கள் போயிட்டு டவுன்லோட் பண்ணலாம். ஸோ நார்மலாக உங்களுக்கு ஃபஸ்ட்டுக்கு எது வருதோ அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே இப்படி ஒரு இது வரும், TikTok வீடியோ டவுன்லோடர்னு சொல்லி. இதில் பாருங்கள் ஜஸ்ட் இன்சர்ட் லிங்க்னு இருக்குது. அதாவது நீங்கள் காப்பி பண்ண லிங்க்கை வந்து இதை நீங்கள் இதில் அமர்த்தி பிடிச்சிங்களாக இருந்தால் இந்த ஒரு இதை கிளிக் பண்ணுங்கள். இந்த லிங்க் இதில் போட்டுட்டீங்க. அதுக்கு பிறகு இதை கீழே டவுன்லோடுன்னு சொல்லி இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண கையோட உங்களுக்கு நான் விளம்பரங்கள் இடையூறாக வராட்டி நேரடியாகவே இப்படி டவுன்லோட் பண்ணுறதுக்கு கேட்கும். விளம்பரங்கள் இடையூறாக வந்துன்னு சொன்னால் நீங்கள் கீழே ஸ்க்ரீனை தட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி வரும். வித்தவுட் வாட்டர் மார்க்குன்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. விளம்பரம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லி நான் ஏற்கனவே என்னுடைய யூடியூப் சேனலான Nirosh Santhuru அதுக்கு வீடியோ போட்டிருக்கேன். போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ரௌசரில் விளம்பரம் வராமல் செய்யலாம். ஸோ இதில் நான் செய்திருக்கான எனக்கு விளம்பரம் வராது. இதில் பாருங்கள் வித்தவுட் வாட்டர் மார்க்குன்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது தானே, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணையோட உங்களோட வீடியோ வந்து டவுன்லோட் ஆயிடும். டவுன்லோட் ஆன பிறகு நீங்கள் உங்களோட கேலரியில் போய் பார்த்தீங்கன்னா பாருங்கள், கேலரியில் இருக்குது, எந்த வித எழுத்தும் இதில் வரல. அப்படி நீங்கள் டிரெக்டாக டிக்டாக்லேருந்து டவுன்லோட் பண்ணீங்கன்னு சொன்னால் கட்டாயம் எழுத்து வரும். ஸோ இந்த வீடியோ வீடியோஸ் நம்ம இருந்தால் உங்களோட நண்பர்களுக்கு கையோட ஷேர் பண்ணி விட்டுருங்க.